Hi friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம Iral Thokku தான் பண்ண போகிறோம். டேஸ்டான இந்த Iral Thokku சுட சுட சாதத்தோட பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இதுக்கு சேர்த்தா இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்க விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வெங்காயத்து கூட வதக்கி விட்டுக்கலாம். Iral Thokku பண்ணுறதுக்கு நம்ம தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குறதுனால சீக்கிரமே தக்காளி வெந்து வந்துடும். இந்த மாதிரி தக்காளியை நல்லா மசிய வேக வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாக்களை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதும் நம்ம இறால் சேர்த்துக்க ஆரம்பிச்சுக்கலாம். அரை கிலோ இறால் நான் இதுக்கு எடுத்துருக்கிறேன். இறால் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணி சேர்த்த இறால்களை மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இதை நல்லா வதக்கி முடித்ததுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. நம்ம தண்ணி சேர்க்குற அளவுகளோடு சேர்ந்து இறால் குக் ஆகிக்கிட்டு இருக்கும்போது அதுலேருந்தும் தண்ணி விட்டு வரும். ஸோ நம்ம இந்த அளவு சேர்த்தாலே போதும். அதே மாதிரி இறால் சேர்த்ததும் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் குக் பண்ணினா லப்பர் மாதிரி மாறிடும். ஒரு மூடி போட்டு 3லேருந்து 4 நிமிஷம் குக் பண்ணாலே போதும், இறால் ரெடியாகி வந்துடும். இது பாருங்கள், நம்ம சேர்க்கும் போது எவ்வளோ இறால் இருந்தது, இப்போ குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி நம்ம சேர்த்த தண்ணியை விட இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே தெரியுதில்ல. இதெல்லாம் வத்துற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம். வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக சேர்த்திங்கன்னா தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்றாற் போல் நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு செமி கிரேவியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இறால் குக் ஆகிட்டு இருக்கும் போதே வீடே கம்ம கம்மன்னு வாசம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற அளவுக்கு பசியை தூண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்பைசியான Iral Thokku நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.